Welcome to studio news. சர்க்கார் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக இப்போ வந்து நிறைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்காங்க. எஸ்பி வேலுமணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலான்ற மாதிரி. இப்போ எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்கொள்ளவே முடியல. இப்போ எடப்பாடி பழனிசாமி குறித்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து தற்கொலை குறி பேசும்போது எல்லா தலைவரும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போர் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினாலுமே எத்தனை பேர் நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா நாலு நாலு பேராக நடத்துகிறாங்க. மொத்தமே நாலு பேர் தான். அண்ணாமலையோட உரும பொம்மை பார்த்தீங்கன்னா எரிக்க போகிறாங்க. எத்தனை பேர்? மூணு பேர். மூணு பேர் தான் மொத்தமாக போகிறாங்க. இதே ஜெயலலிதாக்கு ஏதாவது பேசியிருந்தா எப்படி வந்து நடந்திருக்கும்? ஸோ எடப்பாடி பழனிசாமி ஆதரவு பண்ண நிறைய பேர் இல்லைன்னு தெரியுது. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் வந்து தலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்ற மாதிரி பாஜக சொல்ல, அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, தமிழக பாஜகல இருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை தூக்கணும், அந்த தூக்க போறான்னு தெரிஞ்சுதான் பார்த்தீங்கன்னா இவர் என்ன வேணா வாய் உள்ளான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கான்ற மாதிரி கே பி முனுசாமி சொல்ல, ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா தூக்குன மாதிரியே தெரியல, அவர் தொண்டை நடிச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு. பாஜகவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைமை வந்த அப்புறம் தான் மிகப்பெரிய அளவில் பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு பாஜகனா என்னன்னு தெரிஞ்சிருக்கு, மோடி கட்சின்னு. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா தலைமை முடிவெடுக்க வேண்டியதை பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இல்லாத அதிமுக பேசிட்டு இருக்காங்க, அண்ணாமலையை மாத்த போறாங்க அப்படின்ற மாதிரி. இதனாலவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை டீம் இருக்காங்களா பார்த்தீங்கன்னா பாஜக, அவங்க என்ன சொல்றாங்க, அதிமுக நல்ல நிலை போடுமா ஓபிஎஸ் தலைமை வர வேண்டும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுக்கிறாங்க. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க, தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழிசை இவங்கெல்லாம் வந்து அமைதியா இருக்குன்ற மாதிரி. ஏன்னா தமிழிசையெல்லாம் ஒன்றும் வாய் திறக்கவே மாட்டாங்க, எட சீட்டு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு பேசாமல் இருந்துருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தமிழிசையை பார்த்தீங்கன்னா தலைவராக கொண்டு வரணும்னு சொல்ற மாதிரி அதிமுகன்னு சொல்றாங்க. இதே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன எதிர்த்து கேட்பாரு, இவ்வளவு சீட்டு கொடுத்தாதான் கூட்டணின்ற மாதிரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லியில இருக்க மத்திய அரசுல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மணி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் இருந்துச்சு கடன். இப்போ மோடி ஆட்சியில் எதுவுமே நடக்கல, நூத்தி அறுபத்தி மூணு கோடி பார்த்தீங்கன்னா கடனா இருக்கு, எப்படி இப்படி ஆச்சுன்ற மாதிரி கேட்க அப்படியே வாக்குவாதம் முத்தி போயிடுச்சு. அந்த முத்தி போன வாக்குவாதம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கொலையில வந்து நிக்குது. அண்ணாமலை அந்த மாதிரி சொல்லியிருந்தாலுமே முதிர்ச்சி பெற்ற எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமா பேசுறாரு அப்படின்ற மாதிரி அவருக்கான பதிலடி இப்படி கொடுத்தாதான் அவருக்கு புரியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தரப்புன்னு சொல்றாங்க. இப்போ ஓபிஎஸ் கையில பார்த்தீங்கன்னா அதிமுக போறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவர் மனுவில் அந்த பொதுச்செயலாளருக்கு இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டனால அதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்றாங்க. செயற்குழு செல் மேல ஒரு புகார் பார்த்தீங்கன்னா புகழேந்தி கொடுத்தது, செயற்குழு பார்த்தீங்கன்னா செல்லத்தக்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துருக்காரு. அவர் பொதுச்செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கோர்ட்டில் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கான்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ அவர் அவர் நடத்தினிய இந்த செயற்குழு அவசர செயற்குழு ஏற்றுக்க கூடான்ற மாதிரி தான் வந்து புகழேந்தி கொடுத்துருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.